உங்களுக்கு
இடம் வேலிமலை சாரல். வேள்வி என்றால் யாகம். யாகம் நடத்தக்கூடிய உம்மை போன்ற முனிவர்கள் மேலே இருக்கிறார்கள். ஆனா முனிவர்கள் இருக்கிற இடத்திலே எங்களை போல மானிடர்கள் இருப்பதில்லை. ஓல்டு மங்கு, கிங் பிசர், பக்காடி லெமன்.
நல்லா பேசுறீங்க ராதாகிருஷ்ணன் அவர்களே, நல்லா பேசுறீங்க.
ஏ அதெல்லாம் தேவையில்லை.
ஆனா இடையில நீங்க வேற மாதிரி பேசுற மாதிரி எனக்கு என்ன புரியுது. அதுல மானிட்டர் ஓல்டு மங்கு என்ன கதை?
என்ன
மனப்பிராந்தியா நீங்க பேசுற மாதிரி எனக்கு தோணுது.
நான் அதுக்கு விளக்கம் சொல்லுவேன்.
மனப்பிராந்தியா நீங்க பேசுறீங்க.
வேட்டையாடும் தன்மை வேள்விகுல மக்களுக்கு உண்டு. மான் அன்பு விட்டதனால் அதை அறுத்தான் ஒரு லிட்டர் ரத்தம் என்று சொன்னேன். அதான் மான் லிட்டர். கை தட்டம் சரியா? சும்மா இல்ல, தலைக்கு இருநூறு ரூபா கொடுத்து உட்கார வச்சிருக்கேன். உடனே விட்டு
தலைக்கு இருநூறு ரூபா கொடுத்துருக்கீங்க, நல்ல விஷயம் தாங்க. ஆனா இவ்வளவு பெரிய விளக்கத்தை இதுக்குள்ள இருக்குங்கிற விஷயம் எனக்கு தெரியாம போச்சேங்கிறதானே.
அடுத்து ஓல்டு.
நல்ல விஷயம் தான் பேசிருக்கீங்க.
ஓல்டு என்றால் வயதான. வயதானதுக்கு அப்புறம் ஓல்டு வெளியே இருப்பார்கள். அதுக்கு போய் மங்கு. மங்கு என்றால் தட்டு. அதான் ஓல்டு மங்கு.
ஏய் ஏய் விளக்கம் போயா போயா விளக்கத்தை பாரு.
தட்டுல சோறு வை. கை தட்டுவான். ஏ
விளக்கம் என்ன விளக்கம் கொடுக்குற? என்ன பெரிய விளக்கம் உனக்கு தெரிஞ்சிருச்சு?
கிங் அப்படி என்றால் எதிலையுமே வெற்றி பெறுவனுக்கு இன்னொரு அர்த்தத்திலே பேர் கிங்கு. கிங்கு தானே அப்படின்ற எதிலையும் ஜெயிக்கிறேன். கிங் பிசர் அப்படின்றது அவன் சாப்பிடுவது பீஸா. கிங் பிசர். கை தட்டுவான். சொல்லி நான் இது வரைக்கும்
எரிச்ச வர்ற மாதிரி எல்லாம் ராதா எனக்கு எரிச்ச வர்ற மாதிரி பேசக்கூடாது.
ஏன்னா கூட பண்ற வேலை
பேசுற விஷயத்தை மட்டும் தான் என்கிட்ட பேசணும். தேவையில்லாத விஷயத்தை நீங்க என்கிட்ட பேசுற மாதிரி தெரியுது. இடத்துக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
இருக்கு. எல்லாமே தெரியும்.
எல்லா விஷயமும் தெரியுமா? கவி பேசினா பேசுவீங்க, கதை பேசினா பேசுவீங்க, இதிகாசம் பேசினா பேசுவீங்க, ராமாயணம் பேசினா பேசுவீங்க, மகாபாரதம் பேசினா பேசுவீங்க.
பேசுவான், பேசுவேன், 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 பேசுவேன்.
மண்ணால் ஆனது, பெண்ணால் ஆனது.
மகாபாரதம், ராமாயணம்,
அஞ்சு வயசுல, பத்து வயசுல
அண்ணன் தம்பி, பங்காளி,
மரச்செடி கொடிகளுக்கு அப்படி சொல்லுங்க, புழு பூச்சிகளுக்கு, நீர்வாழ்வுகளுக்கு, பறவை இனத்திற்கு.
ஓரறிவு, ஈரறிவு, மூணறிவு, நாலறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு, மனிதருக்கு ஆறறிவு, உம்மை போன்ற முனிவர்களுக்கு ஏழாவது அறிவு.
சபாசியா இப்ப பேசுங்க பாருங்க.
ஏழாம் அறிவு உங்களை மாதிரி முனிவருக்கு ஏழாம் அறிவு படத்தில் நடித்தவர் சூர்யா.
இதுதான் அறிவு சார்ந்தது. நல்ல விஷயம், அருமையான விஷயம்.
ஏ வந்தாப்புல வந்தாப்புல மாமதுரை அன்னக்கொடி வாமதினி அன்னே ரெடி மதுரை மெச்சும் வண்ணக்கொடி வாமதினி நல்லா குத்து அடி ஏ பட்டாசு வாங்க வாங்க அண்ணே.
ஏய்
அவரு அவன் ரூபாய்
தம்பி தம்பி, இந்த பையன் இந்த உருவத்தை பார்க்கும்போது ஏலியன்ஸ் மாதிரியே.
எலியன்ஸ் கிடையாது, இவன் தான் ஆடியன்ஸ்.
ஏலியன் இது வேற உருவமாக எனக்கு தென்படுகிறதுயா?
ஏ இருங்க, ஏன்ட்ட பேசுற மாதிரி பேசாதீங்க, நான் விளையாட்டு இல்லை. இவன் ஏற்கனவே மூணு கேஸ்ல உள்ள போயிருக்கேன். ஒண்ணு கணேஷ் போயில பிளாக்ல சரக்கு ஓட்டுனது, பாலியல் வன்கொடுமை.
சரி, இது மூணாவதா வாலியல் வன்கொடுமைன்னு சொல்லுவல்ல, நியாயம்.
கணேஷ் கோயில சொன்னது நியாயம், பிளாக்ல சரக்கு வித்தது கூட நியாயம், பாலியல் வன்கொடுமையை போய் என்னை சொல்லாமாடா?
இது நியாயம். எல்லாம் இவன் பார்த்துக்கிட்டு உங்களை பார்த்துக்கிட்டு
நானே நடக்க தெரிந்தாம ஏண்டா எங்கடா உட்காருவது, எங்கடா
ஏய், அந்த விஷயத்துல வந்துருக்க. யாரு நீங்க? எதுக்காக இங்க வந்தீங்க?
ஏ
எதுக்கு நீ வந்த இடையில?
சாமி மாவோன்னு பேசாதீங்க.
வா போ. என்ன உங்க வீட்டுல மாடு மேய்ச்சவனா?
பொறுமசாமி, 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 கோவப்பட
ஏய், இவ்வளவு பெரிய கோபக்காரனா நீ? டேய்
நீ பொறுமை. இப்ப நானும் பொறுமையா நம்ம அருவாள் ஓடிக்கிட்டு வந்தேன். நீ எப்படி ஒழுங்கு?
கோவப்பட்டேனே.
நான் எப்ப கோவப்பட்டேன்?
டேய் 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 வாடா.
பொறுமா தெரிஞ்சடா.
வாடா ஓடான்னு பேசாத நீ.
பொறுமசாமி.
அப்புறம் வா. டேய்,
எங்க அப்பா காசை கொடு, நான் போயிடுறேன் போல.
ரெண்டு ரெண்டு பேரும் இப்ப அறை வாங்கிட்டு போப் போறேன்னு நினைக்கிறேன். நான் கேட்கிறேன்.
என்னை போட்டு பேப்பாடு ஓட்டுறாங்க.
டேய், கேட்கிற கேள்விக்கு முதல்ல பதில சொல்றா. நீ யாரு? உனக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்?
ஏய், வயிறு பேசாத.
கேட்கிற விஷயம்
அவர் எவ்வளவு பெரிய ஆளு.
அந்த அளவுக்கு கோவக்காரனா? கோவக்காரனா நீ?
ஆமா.
நான் கோவக்காரன் இல்லை, பிளாஸ்டிக்காரன்.
அப்படி சொல்றியடா.
ஏன் தலையை வெறி ஏத்துறேன் அவன்.
எங்க பொறுக்குனிய? எங்க பொறுக்குனிய என்ன? ஏன் அங்க இருந்து அங்க கூப்பிடுற? இங்க வந்து என்ன விஷயத்துக்காக நீங்க வந்தீங்க?
அறுவல் எடுக்க போறேன் அங்க.
கேள்வி கேட்கணுமா?
நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்டு என்ன விஷயம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீ கோவக்காரன்.
ஐயா, உமக்கு என்ன தெரியுமோ சிங்கத்துல கேட்டு பாரு, பதில் சொல்லாட்டா.
கேள்வி கேட்ட நினைச்சீங்கடா. என் தம்பி சிங்கத்துல கேட்டு பாருங்க, பதில் டக்குனு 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 சொல்லிடுறான்.
டேய், இதுல யாரு கேள்விக்கு பதில் சொல்றீங்க?
நீ என்னையமா அடிக்கிற பாக்குற?
இவ ரெண்டு பேரையும் அடிச்சுக்க வந்தேன். நாராயண நாராயண.
இல்ல, நான் அடிக்கிறேன், கேளுங்க கேளுங்க.
கேளுங்க.
வா, நல்ல உண்மையை சொல்லுவேன். உன் பெட்டிக்காரன்ட்ட கேட்டேன், குயில் முட்டையிட்டு முட்டையிடும், அழகா இருக்கக்கூடிய தன்மை கிடையாது குயிலுக்கு.
ஆ
குயில் எதுல முட்டை போடும்? டேய்,
நான் கூட நானும் ரொம்ப விவரமான
நீங்க காட்டுக்குள்ள தானே தெரியுறிய?
கேள்வியா?
காட்டுக்குள்ள தானே தெரியுறிய?
அது நான் கூட உங்களை பார்த்துட்டு நல்ல விவரமானவர் நினைச்சேன். ஆனா இப்படி இருந்திருக்கீங்களே.
டேய் டேய், மயில் வந்து இனப்பெருக்கம் செய்வதில்லை.
சின்ன
மயில் வந்து மேகம் கூடும் பொழுது ஆண் மயில் தோகை விரித்தாடும், அதுல இருந்து ஒவ்வொரு முத்துக்கள் விழுகும். பெண் மயில் எடுத்து விழுங்கணும்னே கற்பம் தரிச்சிடும், முட்டை போடும். குயில் வந்து முட்டை போட்டு முட்டை போடும், ஆனா அழகாக்காது. முட்டை ஒரு கூட்டுல போடும். எதுல போடும்?
முட்டை எதுல ஓடுவாங்க? முட்டை எதுல ஓடும்?
அதை தான் கேட்கிறேன் உங்ககிட்ட. குயில் முட்டை எதுல போடுங்கிற விஷயத்தை நான் உங்கள்ட்ட கேட்டிருக்கேன். அந்த விஷயத்தை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா போதும்.
என்ன இவ்வளவு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கீங்க நீங்க?
டேய், கேட்ட கேள்விக்கு பதில சொல்ற.
குயில் எதுல போய் முட்டை ஓடும்?
எதுல முட்டை போடும்?
என்ன தம்பி இப்படி இருக்கீங்க?
டேய், குயில் எதுல முட்டை போடுங்கிற விஷயத்தை முதல்ல சொல்றா. டேய் டேய், உண்மையை அவனை சொல்ல விடல, நீ சொல்லு.
இல்ல, இந்த காசு சரியா நான் போயிடுறேன், கிளம்புறேன்.
இல்ல அவன்கிட்ட காசு கொடு.
இல்ல,
மூணு. டேய், நூத்தி நாற்பது ரூபா வாங்கி. டேய்,
குயில் எதுல முட்டையை போட சொல்லி
குயில் முட்டை போடுறத சொல்லிட்டு போ. என்ன கேள்விக்கு பதில் தெரியாம ஓட பாக்குறீங்க நீ?
குயில்
எங்க முட்டை போடும்? எதுல முட்டை போடும்?
குயில் குண்டியில முட்டை ஓடும்.
என்னது என்னது? இங்க வாங்க, இங்க வா. நல்லா சொல்லு. குயிலு
குயில குண்டிலே முட்டை ஓடும்.
குயிலு ஏய், குயில் காக்கையோட கூட்டுல முட்டை போடும், காக்கை அழகாத்து.
ராமாயணம்,
மகாபாரதம்,
அகநானூறு.
ஏ புறநானூறு, பத்து பாட்டு எட்டு தொகை, ஐநூறு நூறு சில.
பத்து பாட்டு பத்து பாட்டு தானா? ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கு தெரியல.
ஐயா நன்மையை சொல்றேன்.
இதுல முட்டை போடும், இதுல முட்டை போடும், ஓரமாக அந்த பக்கம் எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
ஈட்டியிலே கூர்மையாக செஞ்சால் அது ஆயுதமாகும்.
என்னது பெரிய தத்துவம்.
மம்பட்டிய வளர்ச்ச வரத்தோட்டம் உதவும்.
ஏய் ஏய் பேச்ச பொருளா சொல்லுங்க.
மாட்டை கூட்டினால் கலப்பையை கூட்டினா வயக்காட்டை உழுகலாம்.
இவன் அதுக்கு சரியா வர மாட்டான்.
ஏ பேசியா
கேட்கிறது வந்து அவன் கேட்கிற நான் என்ன பேசுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுங்க. நீங்க என்ன பேசுறேன்னு விஷயம்.
பேசுங்க. என்ன கேள்விய? குயில் எங்க முட்டை போடும், காக்கா எதுக்கு போய் அப்புறம் என்ன கேள்வி?
மகாபாரதம் இல்லடா, மகாபாரதம் இல்ல.
ஆமா,
மகாபாரதத்தை எழுதியவர் யார், சொன்னவர் யார்?
எழுத சொன்னவே அவனுக்கு வேண்டிய ஆள், எழுதுனவே அவன் ஆள்.
ஏய் ஏய்
யாரையா கை தட்டலாம்? வாடா போல.
ஏய் ஏய் இதெல்லாம் நியாயம் இல்லைங்க.
ஆமா,
ஏய்
இப்ப என் தம்பி வந்திருக்காங்க உடம்புல இருந்து.
சரி,
அவங்க ஏதாவது சொன்னா நான் கேட்பேன்.
ஆ சரி,
அதே எழுத சொன்னது அவனுக்கு வேண்டிய ஆளு, எழுதுனவே அவன் சொந்தக்காரன்.
ஆ ஆ ஏய் இங்க வா, இங்க வா, ஏய் இங்க வா. இங்க அவன் வர்றேன், அவன வா, நீ ஓட பாக்குற வா. மகாபாரதத்தை எழுதியவர் யார், அதற்கு சொன்னவர் யார்?
அதே தம்பி சொன்னார்ல,
அவன் சொன்னது தவறு, நீ சொல்ல விஷயத்த எனக்கு தெரியும்.
இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரிகிறதையா என்கிட்ட கேட்கறீங்க? தெரிஞ்சிருச்சுல. என்ன இப்படி இருக்கீங்க? தெரியாததை ஏதாவது கேளுங்க.
சரி வாங்க.
ஆ,
ராமாயணத்தை எழுதியவர் யார், சொன்னவர் யார்?
இதாவது உங்களுக்கு தெரியுமா?
இது தெரியாது, இது தெரியாது.
ஆ? தெரியாததை நீங்க ஏன்ட கேட்டு தெரிய பாக்குறீங்களா?
அது எதுக்குன்னே பாவம் தெரியாம உன்கிட்ட கேட்கிறாரு. நீ பெரிய மனுஷன் மதிப்பு கொடுக்குறாரு சாமி. அதனால நீ என்ன பண்றீங்கன்னா, எழுத சொன்னது யாரு, எழுதுன யாரு, பட்டு உடனே சொல்லிட்டு வா போ.
பட்டு பட்டுன்னு சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க.
ராம ராமாயணம் எழுத சொன்னதாரா? பட்டு பட்டுன்னு சொல்லிடுவா.
பட்டு பட்டுன்னு சொல்லுங்க.
பட்டு பட்டுண்டு காஞ்சிபுரம் பட்டு, அருப்புக்கோட்டை பட்டு, மதுரை பட்டு.
ஆமா.
சொல்றான்.
ஏய் கேள்வியை பட்டு பட்டு சொல்றானா அங்க
எழுத சொன்னது யாரு?
எழுத சொன்னவரு செம்மனந்தி மாரிமுத்து ஐயா.
ஏய் ஏய் கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லுங்க. போயிருங்க முதல்ல. இந்த இடம் பேர் என்ன? இங்க வா, ஏய் இங்க வா, இங்க வா.
போட்டு போட்டா லூசு பையன்.
சரி, இடத்தோட பேர் என்ன?
வேலிமலை சார் இருக்கு.
நஞ்சியும் முஞ்சியும் நிலையக்கூடிய இந்த இடம் வேள்விமலை சாரல் அப்படின்னு பேர் வந்துச்சு.
ஆமா
வேள்விமலை சாரல் அப்படின்னு பேர் வந்தா முனிவர்கள் சிமார்கள் தவம் செய்த இடத்துல வேள்விமலை சாரல்.
ஆமா, காவல், திணை காவல், கரந்தனை செந்தனை, கரந்தனை எங்களுக்கு, செந்தனை செந்தில் வடிவேலன்.
உள்ள என்ன பண்றீங்க நீங்க? என்ன காவல்? என்ன துணை? கருந்துணை யாருக்கு, செந்தனை யாருக்கு? உள்ள ஆளோட சோறு சத்தம்.
பெண்கள்
சோண்டு அடிச்சா சொருண்டு அடிச்சா
போடா போடா. ஏய் ஏய் போடா. சோனு கடிச்சு, சோனு சோறு தான் கடிச்சு. நீ என்ன வழக்கம்? சோனு கடிச்சு உள்ளே உள்ள சோனு தான் கடிச்சு. ரெண்டு பெண்கள் இருப்பது போல தோன்றுறது. யாரு சொல்லு சொல்லு. ரெண்டு பொம்பளை பிள்ளையா இருக்கு. யாரு?
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ஆ, உங்களுக்கு என்ன உறவு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
டேய், ஒண்ணுக்கு இருக்கா எதுக்கு இருக்கா? ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, உங்களுக்கு என்ன உறவு?
ஒண்ணு தங்கச்சி, இன்னொன்னு நம்மாளு.
இன்னொன்னு சரி, அது உங்களால இருந்து போகுது. தங்கச்சி சொன்னீங்கல்ல, கூட பிறந்ததா?
ஆமா, கண்டெடுத்தோம் நாங்க காட்டுல.
அப்புறம் எங்க இருந்து? எங்க? எந்த காட்டுல?
எந்த காட்டுலடா?
மாயாண்டி ஆத்துல வேலிமலை இதுல வேட்டைக்கு போனோம்ல,
ஏய்,
வேட்டை போன இடத்துல நாங்க வள்ளி கிழங்கு தோண்டின இடத்துல பள்ளத்துல கண்டெடுத்தோம்.
வேட்டைக்கு போகும்போது வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்துல கண்டெடுத்தான் சொல்லு.
வள்ளி கிழங்கு தோண்டின பள்ளத்தை நீ கண்டெடுத்திய.
ஆமா,
வள்ளி கிழங்கு தோண்டினது யாரு?
அது தெரியாது.
கிழங்கு புடுங்கினது யாருன்னு தெரியாது.
டேய்,
அந்த தோண்டின கிழங்குல,
அப்ப கிழங்கு அவங்க எடுத்துட்டாங்க, வள்ளியை நீங்க எடுத்துட்டீங்க.
ஆமா, கிழங்கு எடுத்தது யாருன்னு தெரியாது.
டேய் வள்ளி கிழங்குடா.
வள்ளியில வள்ளி கிழங்கு ராஜா
டேய், கிழங்கு யார் எடுத்தது?
கிழங்கு எவன் எடுத்தான்னு தெரியல. வள்ளி நாங்க எடுத்துட்டோம்.
அப்ப கிழங்கு இல்லாம வள்ளி,
அண்ணே போய் ஒரு மனு கொடுத்துட்டு வாங்க. யாரு?
ஐயா காவல்துறை கூப்பிட்டாங்களே.
வள்ளிக்கு யாரா கிழங்கு எடுத்தது?
வள்ளிக்கு கிழங்கு எடுக்கலங்க, வள்ளி கிழங்க.
அப்ப கிழங்கு யார் எடுத்தது?
கிழங்க எவன் எடுத்தானா?
நீங்க யார் எடுத்தீங்க? நீங்க யார் எடுத்தீங்க?
நாங்க என்ன
ஏய், நீ யார் எடுத்த?
என்ன
யார் எடுத்த? ஏய், யார் எடுத்த?
ஏய், நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் மாதிரி
ஏய், கேட்கிற பதில் சொல்ற. யார் எடுத்த? நீ நீ யார் எடுத்த?
ஒரு வள்ளிய ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம்
நீ எடுத்தல. உனக்கு அது என்ன? உனக்கு அது என்ன? உனக்கு அது என்ன உறவு?
தங்கச்சி.
எப்படி பொம்பளை பிள்ளைங்க பாத்தியா? டேய் வாடா.
ஏய்,
டேய், ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஏய்
பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை பார்த்தோன்னு தெரியாதா?
நீங்க வா, எப்படி பார்த்த? எதை வச்சு நீ பொம்பளை பிள்ளைன்னு சொல்ற? எதை பார்த்த? எப்படி தெரிஞ்சிச்சு?
அது வேணாம். இந்த சத்தத்தை பார்த்து இருங்க.
டேய்
ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா ரெண்டு ஆள் கூட்டி போய் போய் பாரு.
ஏய், அத அவன் சொல்லடியா. டேய், அத அவன் சொல்லடி. ஏய், அவன் சொல்லடியா.
அஜித் உண்மையான
அது அவன் சொல்லடியா. அவன்
பொம்பளை ஆளா இருக்கிறாரே.
ஏய் சொல்றா, பொம்பளை பிள்ளைன்னு எதை பார்த்து நீங்க பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சியா? ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
அதான்
புள்ள பிறந்துருச்சா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அப்படின்னு பார்ப்போம்ல. நீங்க ஆம்பளை பிள்ளைனா எதை பார்த்தியா, பொம்பளை பிள்ளைனா எதை பார்த்தியா? சொல்றாங்க சொல். இதெல்லாம் கேட்ட பேசுறீங்கல்ல, கேட்டதுக்கு பதிலே சொல்லு.
கப்ளிங்கி
ஐயா எழுத்து விட்டு போயிடுவாயா.
புதுத்தலையாவே காலி பையன்.
தொண்டையில ஆண்களுக்கு முடிச்சிருக்கோம், பெண்களுக்கு முடிச்சிருக்க.
அது கிடையாது. ஒரு ஆண் குழந்தை இன்னைக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், ஒரு ஆஸ்பத்திரிக்கு போங்க, ஆண் குழந்தை பிறந்த வீரியம் அழுகும்டா, சத்தம் அவ்வளவு தூரம் கேட்கும்.
பெண் குழந்தை பிறந்தா அதை வச்சு நீங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
வீரியம் குறைவா தான் காட்டும். அதுலயே கண்டுபிடிச்சு போடலாம்ப்பா சத்தத்துல.
சரி, இப்போ உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு போல,
கிழக்கா பையன் என்ன
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அதை அழைத்து வாருங்கள்.
பொம்பளை புள்ள பிறந்திருக்குல்ல, பொம்பளை புள்ள வந்துட்டு எப்ப
பிறந்த தலைவர் பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, வந்து நிக்குது, அழைத்து வாருங்கள்.
கண்ணே கண்ணே,
ஆஹா, நொறுக்குதா?
ஒரு நாளும் மாறாத நித்திரையும் இன்று வருவதே.